எத்தனையோ திரைப்படங்கள் வந்துட்டு தான் இருக்குது, நாமளும் அதை கடந்து வந்துருவோம். ஆனால் சில திரைப்படங்கள் கடந்து வர முடியாத அளவுக்கு நம்மள தாக்கத்தை ஏற்படுத்தும். எனக்கு பிடிச்ச ஒரு படம், அதில் சில காட்சிகளை சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு வாத்தியார் வீட்டை கூட்டி பெருக்கிட்டு இருப்பாரு. அந்த ஊரில் ஆண்கள் யாருமே இப்படி வீடு கூட்ட மாட்டாங்க. இந்த காட்சியை முதல் முறையாக பார்க்குற அந்த ஊர் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அதே சமயம் சிரிக்கவும் செஞ்சுட்டு இருப்பாங்க. பாட்டு கேட்டுக்கிட்டே அந்த வாத்தியார் வீட்டை கூட்டி பெருக்கிட்டு திரும்பி பார்ப்பாரு. அந்த குழந்தைங்க பூரா நிற்பாங்க. வாத்தியார் நம்மளை பார்த்துட்டாருன்னு சொல்லி அந்த குழந்தைங்க எல்லாம் பயந்து ஓடுவாங்க. அப்போ ஒரே ஒரு பொண்ணு மட்டும் நிற்பா. பொம்பளை இருக்கும்போது ஆம்பளை கூட்டக்கூடாது வாத்தியாரே, தினமும் நானே வந்து கூட்டி பெருக்கிறேன், ஆனால் என்னைய மட்டும் படிக்க கூப்பிடாதீங்க வாத்தியாரே அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லும். அதுக்கு அந்த வாத்தியார் சொல்லுவார், கூட்டுறதும் பெருக்கிறதும் மட்டும்தான் உன்னோட வேலை, ஆனால் ரெண்டும் ரெண்டும் நாலுன்னு கூட்டணும், மூணு மூணு ஒன்பதுன்னு பெருக்கணும்னு சொல்லுவார். இவ்வளோதான் கல்வி. ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு பொண்ணு வீட்டில் தான் அந்த வாத்தியார் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அந்த பொண்ணுக்கு இந்த வாத்தியார் மேலே ஒருதலை காதல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாத்தியாருக்கு அப்படி எதுவுமே இருக்காது. ஊருக்கு போனவர் திரும்பி வருவார். திரும்பி வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்பாரு, சாப்பாடு கிடைக்குமான்னு. அந்த பொண்ணு இப்பயா அப்படின்னு கேட்பா. இப்பைக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கை பூரா சாப்பிட அப்படின்னு அந்த வாத்தியார் சொல்லும் பொழுது ஒரு காதல் புன்னகை ரெண்டு பேரோட முகத்துலையுமே காமிப்பாங்க. இந்த சீன் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அப்படியே இன்னொரு சீன் நடந்துட்டு இருக்கும். பசங்க வந்து செங்கலை லோடு ஏற்றிட்டு இருப்பாங்க. அந்த லாரி டிரைவர் வந்து இப்போ காசு கணக்கு பண்ணி கொடுத்துட்டு இருப்பாரு. அப்போ அந்த காசை வாங்கிட்டு அந்த சின்ன பையன் கேட்பான், என்னண்ணே மூணு ரூபா கொடுக்குற? அப்போ அந்த லாரி டிரைவர் சொல்வார், அவ்வளோதாண்டா வரும் அப்படிம்பாரு. அப்போ அந்த பையன் சொல்லுவான், என்னண்ணே ஒரு நட கல்லுக்கு ஒன்னே கால் ரூபாய்னாலும் நாலு நட கல் நாலு ஒன்று நாலு, நாலுக்கா ஒன்று, அஞ்சு ரூபா ஆகுது, மூணு ரூபாயை கொடுத்து வச்சுக்கோ வச்சுக்கோனா நீனே கணக்கு சொல்லுனே அப்படின்னு கேட்பான். இதை பார்த்துட்டு இருந்த அந்த வாத்தியார் முகத்துல இருந்த காதல் புன்னகை ஒரு வெற்றி புன்னகையா மாறும். கல்வியும் காதலும் மட்டுமே எல்லா தடைகளையும் அடித்து நொறுக்கி நம்மை அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்பவே அழகா தெளிவா காமிச்ச ஒரு படம் தான் Vaagai Soodava. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பதிவு பண்ணுங்க.